என்ன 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 சிரிப்பு சிரிப்பு என்னன்னு கேக்குறேன்.
ஒண்ணு இல்ல, வந்து நீ அழகாபுரி போட்டியில கலந்துக்க போறேன்னு சொன்னியே, அத நினைச்சு சிரிச்ச மச்சான்.
அதுக்கு சிரிப்பு எதுக்கு? நான் கலந்துக்க தான் போறேன். ஆமா ஆமா.
கலந்து போறியா நீயா? ஏன் மச்சான், உன்னால இந்த ஒரு கழுதையவே அடக்கி கட்டி போட முடியலையா? நீ இப்படி அழகாபுரி போட்டியில கலந்து போற?
பேசாத பேசாத, ஒண்ணு பேசாத.
இல்ல.
இந்த ஒரு கழுதை என்ன, 100 கழுதை அடக்கி போட்டிருக்காரு இவரு.
என்ன 100 கழுதைவா நீயா?
ஆமா, ஒரே கயிற்றுல கட்டி போட்டிருக்கேன். ஆமா
ஆமா போட்டிருப்ப. பேச்சு மாத்திரம் தான் வாய் கிழியுது, விஷயத்துல ஒண்ணு இல்ல.
தாதா, அப்படியெல்லாம் பேசாத. நான் சொல்றத நல்லா கவனிச்சு கேளு. இப்ப ஒன்னு அடக்கிருக்கேனா இல்லையா? 100 கழுதை அடக்கின சமம்.
என்ன கழுதை?
இரு. ஆமா, ஒன்னையும் சொல்லி இதையும் சொல்லுவேனா? இது புனிதமான ஜென்மம்.
அதான கேட்டேன். பயம் இருக்குல்ல? இந்த பாரு மச்சான், என்ன சொல்லாத, அந்த உன் பக்கத்துல நிக்கிற பாரு பவளம், பவளம் போட்டு சொல்லு.
ஏண்டி அம்மா, அவர் உன்ன சொன்ன நீ என்ன சொல்ற?
நீ ஏண்டி குறுக்க வர்ற?
குறுக்க வர்றாங்க, நீ ஏன் தட்டு கட்டத்தனமா பேசுற?
யாரு தட்டு கட்டவா? நீ தாண்டி தட்டு கட்டவா? நானு தாலி கட்டி கட்டவா?
ஆஹா, நீ தாலி கட்டிக்கிட்டவ, நான் கட்டிக்க போறவன்.
கட்டிக்குவடி. காளை மாடு கண்ணு குட்டி போட்ட அன்னைக்கு நீ தாலி கட்டிக்குவ. தாலி என்ன கட்டி பாப்பா?
ஆஹா, அதான் பாப்போமே. நானே அவரை கட்டிக்கிறத நீ பாருங்கிற.
நீ கட்டிக்க, நான் பாக்குறேன் எப்படி கட்டிக்கிறேன்.
ஏய், கைய நீட்டி பேசாத.
என்ன செய்வ நீ? கையை நீட்ட நீ கண்ணை இப்படி இப்படி ஆட்டி பேசாத, கழுத்தை அப்படியே உடைச்சிருவோம்.
கைய உடைச்சு விடுவேன். கைய உடைச்சு விடுவேன். எங்க நீ உட பாக்கலாம்.
என்ன செய்வ நீ? என்ன செய்வ?
சும்மா.
எல்லாம் உன்னாலதான்.
அம்மா, இதுங்க கத்துறதுல நிஜமா கத்துறதை எங்கேயோ விட்டுட்டேனே. நீ போய் சமையல கவனி. நீ அவ சமைச்ச உடனே சாப்பிட்டுட்டு தூங்கு போ.
நான் ஆக்கி வைக்கிறேன், நீ துண்ணுட்டு தூங்குக்கோ.
எப்பா எப்பா, சரி தேவையில்லை. நீ சோத்தாக்கு, நீ மொச்ச கொட்டை குழம்பு போய் ரெண்டி கொண்டாந்து என் தரையில கொட்டுங்க. சுட சுட கொட்டுங்கடி கொட்டுங்கடி.
மச்சான் மச்சான் மச்சான், ஏன் மச்சான் விஷயத்த கேட்டியா?
கேட்டேன், அவன் சொல்ல மாட்டேங்கிறான்.
என்னத்த கேட்ட?
இந்த சத்திரம் யாரு கட்டினான்னு கேட்டேன், அவன் சொல்ல மாட்டேங்கிறான்.
அட அது இல்ல மச்சான், இந்த ஊர் சனங்கள்லாம் தலையை கவுந்துக்கிட்டு போறாங்க.
சரிதான், எவனா புரட்டியில ஓங்கி அடிச்சிருப்பான், இவன் எல்லாம் தலையை தொங்க போட்டான்.
இல்ல மச்சான் இல்ல, இந்த ஜனங்கள்லாம் இருக்காங்க பாரு, வருத்தமா தலையை கவுந்துகிட்டே போறாங்க.
ஓஹோ, போறாங்களா? எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஏன்னா எனக்கு மத்தியானம் சோறு கிடையாது. இந்த சமாச்சாரம் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆஹா, பய பட்னியா கிடப்பானேன்னு எல்லாம் தலையை தொங்க போட்டான்.
இந்த பாரு மச்சான், நீ இப்படி அகட விகடமா பேச போய்தான் உனக்கு நேரா நேரத்துக்கு கூட ஒருவேளை சோறு கிடைக்க மாட்டேங்குது.
அம்மா தாயே, நீ ஒண்ணு சாபம் கொடுக்காத. என்ன விஷயமா வந்த?
என்ன விஷயமா? இந்த ஊர் மவராசா இல்ல மவராசா, அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா.
ஆமா,
ஆமா, இந்த ஊர் மகாராஜாவுக்கே உடம்பு சரியில்லையாமே, போயும் போய் இந்த ஊர்ல நாடகம் ஆட வந்தியே, உன் நாடகத்தை யார் பாப்பாங்க?
ஏன் இப்படி செய்தா என்ன?
எப்படி?
ஜனங்களும் சோகமா இருக்காங்க, நம்மளும் சோறு இல்லாம இருக்கிறோம். ஒரு சோக நாடகத்தையே போட்டா <laughs> ஜனங்க சிரிக்கிறவன் ஆடுவோமே.
ஜனங்க சிரிப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை.
இந்த பார், நீ நம்பிக்கை இழக்காத. நமக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அது சிரிக்கத்தான் செய்யும், கையை தட்டத்தான் செய்யும். நம்ம உள்ளூர்ல ஆட போறது இல்லையே, ஊருக்கு அப்பால போய் களத்து மேட்டுல தானே ஆடுவோம். பாத்தியா, நாடகம்னு ஒருத்தன் சிரிக்கிறான் பாரு, சிரிப்பு அடக்க முடியல.
மச்சான் அவரு சிரிக்கல, வேதனைப்படுறாரு. வேதனை போய் பாரு.
ஆச்சரியம், வேதனை, சத்திரத்துல வேதனையா? யார் அவன்? முதலாளி இல்லாத சமயத்துல. ஏ, நான் என்ன அப்படி சிரிக்க முடியா சொன்னேன்? ஏ ஏ தலகாணிக்கு என்ன என்னது? என்ன உடம்புக்கு? வயிற்று வலியா? ஏய், உனக்கு வயிற்று வலி மட்டுமல்ல, குடல் வலியும் கூட வரப்போகுது பாரு. பாதி வார்த்தையை முழுங்குறான்.
ஐயோ பாவம், வயிற்று வலி தாங்காம பேச்ச இழுக்குது போல இருக்கு.
இழுக்குதா? இழுக்கும். ஏய், கொம்பு இல்லாத மாடு தெரியுமில்ல, அந்த மாட்டை வேகமா வயத்துல முட்டை விடு, தீந்து போகும்.
ஐயா வைத்தியர, தலையை கிருன்னு சுத்துது, இதுக்கு ஏதாவது வைத்தியம் இருக்கா?
கிருன்னு சுத்துதா? உடம்ப கட்டியமா புடிச்சுக்கோ, சரியா போகும்.
தலையை வலிக்குதையா?
தலைய வலிக்குதா? அப்படி சொல்லு. தலைவலி கண்ட பேருக்கு தயவுடன் மருந்தை கேளீர். மலையடி பாறாங்கல்லை பட் நீ ஏன் போடுற? சுமரா. மலையடி பாறாங்கல்லை வண்டி மேல் ஏற்றி வந்து தலைதனை கீழே வைத்து தாங்கிய ஓங்கி போட்டால் தலைவலி சுஸ்தமாகவும் சவிக்கமும் காணுவாயன்னு அகஸ்திய சொல்லிட்டு அப்போ குள்ளமாயிட்டார்.
சத்திரத்தில் தங்கியிருக்கும் வைத்தியர் நீர்தானோ? அட ஜோடி மஜாவா? ஐயா, உனக்கு வைத்தியம் தெரியுமா?
அப்படிதான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
ஏங்க ஐயா கொஞ்சம் பாரு.
ஒண்ணும் இல்லை, இங்கேயும் ஒண்ணும் இல்லை.
ஜோடி மஜா, என் கூட வா.
எங்க?
அரமனை.
ஏன்?
வைத்தியம் பார்க்க.
யாருக்கு?
மகாராஜா.
போச்சுடா. ஐயோ, நான் வைத்தியம் இல்லையே.
இந்த பாரு, பொய் சொல்லாதே. உனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும். மரியாதை என் கூட வா.
என்னடா தொல்லையா போது?
டேய், பிடிச்சிருங்கடா.
ஐயா ஐயா, இங்க வாங்க ஐயா. சத்தியமா சொல்றேன், நான் வைத்தியம் இல்லையா.
வைத்தியம் இல்லையா?
ஆமா ஐயா.
டேய்
அம்மா, நான் வைத்தியம் தான், வைத்தியம் தான்.
என்ன மச்சான் இது?
நான் வைத்தியம் இல்ல.
டேய்,
ஐயோ, நான் வைத்தியம் தான், வைத்தியம் தான்.
ஐயோ, அடிக்காதீங்க ஐயா.
நான் வைத்தியம் இல்லைன்னு சொல்றேன்.
டேய், எழுந்திருவாங்கடா, எழுந்திருவாங்க.
ஐயோ பவளம், பவளம்,
ஐயோ,
நீ எனக்காக முழிச்சுக்கிட்டு தான் இருந்தியா? எனக்கு தெரியுமே. பவளம் பவளம், என் காதல் வியாதிக்கு நீ தான் மருந்து. இப்படி என்ன கொஞ்சம் பாரு பாரு, வாயை திறந்தாவது பேசு. பேச மாட்டியா? நீ பேச மாட்டே. நீ இப்படி மௌனம் சாதிச்சா நான் என்ன ஆகிறது? பாரு பவளம். ஓஹோ, நீ வைரத்தை நினைக்கிறியா? அவ கிடக்கிற கழுது கழுது. இது பாரு, உனக்கு நிகர் நீதான், நீ கவலைப்படாத. இது பாரு, ஆஹா, தெவிட்டாத தேன்குடியே, படராத பாவக்குடியே. இது பாரு, உனக்கு என்ன இந்த குறும்பு, என்ன விரும்பு? அடடாடா, கன்னத்துல என்ன எறும்பு, தலையெல்லாம் துரும்பு. இந்த பாரு, நீ கவலைப்படாத. அந்த வைரத்தை எப்படியாவது நான் விலைக்கு வச்சிடுறேன்.
விலைக்கு வைப்ப, விலைக்கு வைப்ப. நீ விலைக்கு வச்சா உன்னை நான் விலைக்கு வாங்கிடுவேன் தெரியுமா? அட பாவி, என் மனசா கவர்ந்த மணிய, மார்கழி மாசத்து பனிய, அட என் வாழ்வை கெடுத்த கனிய, உன் சோடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? என்ன சிரிக்கிற? சிரி, நல்லா சிரி. உன்னை வந்து நான் கட்டிக்கிட்ட பாரு. சிரி, நல்லா சிரி, சிரி, சிரிச்சு சிரிச்சு பழத்தாடு.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஆமா,
ஆமா, என் வைரம், நீங்க படுத்திருக்கிறது எனக்கு தெரியாதா?
தெரியும் உனக்கு.
நீ என்ன நினைக்கிறேன்னு பார்த்தா ஐயோ பாரு பாரு, அது கூட சிரிக்குது.
எங்க அப்பா, நீ பாம்புக்கு பிறந்தவன் மவனாச்சே, தவளைக்கு தலைய காட்டுவ, மீனுக்கு வாழை காட்டுவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன் ஜோடன் எல்லாம் எனக்கு தெரியாதா?
வைரம், இங்க பாரு, மழை இல்லாம தண்ணி ஏது, மரம் இல்லாம நிழல் ஏது, நீ இல்லாம நான் ஏது?
அவகிட்டயும் இதுதான் சொல்லுவேன், எனக்கு தெரியாத உன்னை பத்தி. இந்த வாரு, நான் பிடிக்கலன்னா சொல்லு, இப்பவே எங்கேயாவது போறேன்.
எப்ப போற?
ஓஹோ, என்ன மூட்டை கட்டி அனுப்புறதெல்லாம் இருக்கியா? இந்த வாரு, நான் சும்மா போக மாட்டேன், பேயாட்டம் ஆடிட்டு தான் போவேன். ஆமா,
வைரம் வைரம், பேயாட்டமும் பிசாசாட்டமும் நமக்கு எதுக்கு? நல்லாட்டம் ஆடுவோமே. வைரம், நான் சொல்றதை கேளு.
இந்த பாரு, இந்த கொஞ்சறதெல்லாம் அவகிட்டே வச்சுக்கோ. நீ எப்படி வாழ்றங்கிறத நான் பாத்துறேன்.
வைரம் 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 வைரம், அம்மா அம்மா, நான் சொல்றது சொல்றது அம்மா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏன்பா வச்சிரோம், ராத்திரில என்னப்பா கலாட்டா, போய் படு.
படுப்போம், நம்ம படுத்துக்கு போ.
இந்திரு, உன்னால எனக்கு மான மறுவாதி எல்லாம் போயிடுச்சு.
மானமும் மறுவாதையும் என்னைக்குதான் இருந்துச்சு.
ஏன் உன்னை கண்ணாடம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் நல்லாதான் இருந்துச்சு.
என்னென்ன நான் வர்றதுக்கு முன்னாடி நீ இருந்த இருப்பு தெரியாதா? நீ வாழ்ந்த வாழ்வு தெரியாதா? வக்கனையா பேச மட்டும் வாய் இருக்குது, கையாலாகாத கபோதி.
இந்திரு வானா, இப்படி பத்திரகாளி மாதிரி ஆட வேணாம்.
யார் பத்திரகாளி? உங்க ஆய் பத்திரகாளி, உங்க பாட்டி பத்திரகாளி, உங்க பாட்டிக்கு பாட்டி பத்திரகாளி. என்ன விட்டுடு.
நல்லா இல்ல.
நல்லா கட்டி நாக்கு பிடிங்கிக்கோ.
இதெல்லாம் மானா.
என்ன விட்டுடு மேடம். ஐயோ, நான் என்ன செய்வேன்? மரமே கழு, மட்டையே கழு, குளமே கழு, குட்டையே கழு.
ஏன் இப்படி தெருவுல பொம்பளைங்களுக்கு இவ்வளவு வாயாவாது?
பொம்பளைங்கன்னா ஊமையா இருந்துட்டா தேவையில்லை, ஆம்பளைங்க கூட்ட வெளியே வராம இருந்துட.
தெருவுல பெரிய மனுஷங்க போறாங்க, அவங்க காதுல பட்டா என்ன நினைப்பாங்க?
பெரிய மனுஷர், அவருக்கு நான் கொம்பா உழைச்சிருக்கோம். அவங்க உங்க வீட்டுக்குள்ள 1000 ஊழல் இருக்கும், அதை விட்டுட்டு ஊரடக்க வந்துருவாங்க.
இந்திரு, இவ்வளவு வாய் கூடாது உனக்கு.
பொம்பளைங்கன்னா வாயில பொம்மையா? அதெல்லாம் உங்க பாட்டி காலம். 1000 ஆம்பளைங்களை அடைக்கிடுவா இந்த காலத்து பொம்பளை, தெரியுமா?
பாத்தி எத்தனை வருஷம் ஆகுது இப்படியா இருக்கிறது?
செல்லம், என்ன செய்யறது? உன் புருஷனுக்கு என்ன கண்டா வெறுப்பு. நான் எப்படி உன்னை வந்து பார்க்க முடியும்? நீ சுகமா இருந்தா அதுவே எனக்கு போதும் செல்லம்.
நீங்க என்ன அடியோடு மறந்துட்டாலும் என்னால உங்களை மறக்கவே முடியாது.
செல்லம், என்னால் மட்டும் உன்னை மறக்க முடியுமா? உன் புருஷனை கண்டா எனக்கு பயமா இருக்கு. அவன் என்னை இப்ப பார்த்துட்டா வீண் ரகலதான் உண்டாகும் செல்லம்.
நான் என்ன செய்வேன்?
செல்லம், அழாதே செல்லம், அழாதே. நான் வர்றேன்.
நீங்க அடிக்கடி வந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா?
செல்லம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வர தயங்கவே மாட்டேன். உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு சந்தோஷம் இல்லையா செல்லம்? உன் புருஷன்கிட்ட அன்பா நடந்துக்கணும், ஜாக்கிரதை. அழாத செல்லம்.
அண்ணா, நான் ஒருத்தி இருக்கிறேங்கிறத மறந்துடாதீங்க அண்ணா.
செல்லம், உடன் பிறந்த தங்கையை என்னால் மறக்க முடியுமா? சகோதர பாசம் என்று நினைச்ச.
ஐயா நிக்க மாட்டேன். ஐயா ஐயா பவளா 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 பவளா. ஐயோ ஐயோ, ஆமால ஆமால இல்ல பவளா, உனக்கு சொன்னாலும் தெரியல, தன்னாலேயும் புரியல. இத பாரு, நிஜமா நீ என் பவளம் தான். வேணும்னா இப்பவே சொல்லு, உன்னை கோத்து என் கழுத்துல போட்டுக்கிறேன்.
கழுத்துலையும் போட்டுக்க வேண்டாம், கால்லையும் போட்டுக்க வேண்டாம். நீ வைரத்துக்கிட்ட பல்ல இழிச்சு பேசிட்டு இருந்த நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். இந்த பாரு, இந்த பச்சோந்து வேஷமெல்லாம் எங்கிட்ட போடாது. அப்பா சாமி, உன் சிநேகிதத்துக்கு 1000 கும்பிடு. உன் பேச்ச கேட்டு ஏமாந்து போக நான் ஒண்ணு முட்டாளல்ல.
அடாடாடாடாடா, நீ முட்டாள்னு யாரு சொன்னது? இந்த பாரு, நீ நம்புனாலும் சரி நம்பா போனாலும் சரி, உனக்காகத்தான் உயிர் இந்த உடல்ல ஒட்டிக்கிட்டு இருக்குது. நீ நம்பல நம்பல, அந்த முகத்துல தெரியுதே. இப்படி கையை கொடு, கொண்டாயன் கொண்டாய, கையை கொண்டாயன். இப்படி பாரு, இப்படி வச்சு பாரு, நெஞ்சில வச்சு பாரு, எப்படி படாக் படாக் படாக்குன்னு அடிச்சுக்குது பாத்தியா? நெஞ்சு என்ன சொல்லுது? ஓ, இது கையா இது? இப்படி காதை வச்சு பாரு, இப்படி காதை வச்சு கேளு. சிலந்தி கூண்டுல அகப்பட்ட ஈய போல உன் காதல் வலையில சிக்கி தவிக்கிற அந்த உயிரணி காப்பாத்து காப்பாத்துன்னு கெஞ்சுது கெஞ்சுது கெஞ்சுது. நீ என்ன சொல்ற?
இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டியா? ஆஹா, என் பவளம் என்ன நம்பலையா நம்பலையா? சரி விடு. ஆஹா, அதோ உயிர் போகுது உயிர் போகுது. உடலுக்குள்ள சாஞ்சிடும், சுடுகாட்டுக்கு போயிடும், வெந்து பிடி சாம்பல் ஆயிடும் ஆயிடும்.
ஐயோ மச்சான்,
டும் டும் டும்.
ஏய், டுமால் டும். ஆஹா, ரொம்ப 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 நல்லா இருக்கு. ஆஹா ஆஹா.
அப்பொழுது இந்த கதாநாயகனாகப்பட்டவன் அந்த ராட்சசனை பார்த்த உடனே கதாநாயகி மேலே சாய்ந்தான், கதாநாயகி மேலே சாய்ந்தான் சாய்ந்தான்.
ம், சாஞ்சானா? சாய்ந்தான். அப்புறம் என்ன செஞ்சான்?
சாயிட்டும் கொஞ்சம் இரு, சாய்.
சாயட்டுமா? சாய் சாய். நீ மாத்திரம் இன்னொரு தடவை அவன் மேல சாயி, இங்க எத்தனை வேட்டு கேக்குது பாரு.
அம்மா அம்மா அப்பா.
போங்க போங்க, ஓடுங்க. இங்க கொட்டிக்க வாங்க, சோத்து நிறைய மண்ணை கொட்டி வைக்கிறேன், மண்ணை.
அம்மா.
தயா, என்ன இது? நல்ல மீனை நார பார்த்தாப்புல பார்த்தா? ஏன் அப்படி பாக்குற? ஏன் அப்படி பாக்குறாரு?
किलकी मदा का है, किलकी किला का है,
என்னது?
நிம்பல் மூஞ்சி நம்ம புரிஞ்சி எல்வா இருக்கிறான்னு சொல்றாங்க.
ஏய், என்னது என் மூஞ்சி இளவா இருக்கா?
किलका किलका है,
பயப்பட வேணாம். இது ஆழ்வா ஆழ்வா.
ஓ, அழகா இருக்குன்னு சொல்றாரு. ஆமா, என் மூஞ்சி எப்படி இருந்தா உங்களுக்கு என்னையா? உங்களுக்கு என்ன?
நிம்பல் அப்படி சொல்றான் இல்ல, நம்ம புரிஞ்சு படா ஜோசியர். கண்ணத்தி மேலே போட்டுக்கோமா, கண்ணத்தி மேலே போட்டுக்கோ. நிம்ம வாய்க்கு சொன்னா கைக்கே பலிக்கிறான் நம்ம புரிஞ்சு.
का की किदी का मैं कदा है, तिलकी का कदा कंत्री कला कम कला का है, तिलकी चला कल का की का है,
வா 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 என்னையா கத்துறாரு? என்ன என்ன
நம்ம குறிஞ்சி இமைக்கி மலையிலே இல்லை, இமைக்கி மலை, இமைக்கி மலை மேலே 600 வருஷம் தாங்கி கிடந்தாங்க.
பாவம் இருந்தாரா?
ஜோசியம் நிம்மளுக்கு ஜோசியம் சொல்றாங்க. பாங்கி மேல கீழே வைக்கிறாங்க, நம்ம குறிஞ்சி கை மேல கை வைக்கிறாங்க.
அப்படியா?
कलका किदी कता है,
நல்லா நல்லா பார்த்து சொல்லுவாங்களா?
किलका किरे का है,
நிம்பல் கைக்கு மாத்துறாங்க.
அட என்னையா இது, ஜோசியம் பாக்குறேன்னு கைய பின்னாடி தடவி பாக்குறாரு.
நிம்பல் அப்படி சொல்றா இல்ல, நம்ம குறிஞ்சி இமேக்கி ஜோசியம், இமேக்கி ஜோசியம். 600 வருஷம் கி ஜோசியம் கத்துனா இல்ல ஜோசியம் புது ரேகை பின்னாலே பாக்குறாங்க.
ஓ,
என்ன
काल की मलाका किरी का मिनी का तिली का तलकी का है,
என்ன சொல்லுது?
நிம்பளுக்கு படா படா யோகம் வர்றான் நம்ம குறிஞ்சி சொல்றான்.
किया
யோகா வருதா? என் பொழப்ப யோகமா தான் இருக்கு.
कला है, मिलमी मला का है, तिलका का तिलकी तला की माँ का कं करे का तिली कल तिली का है,
என்னது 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 சொல்றாரு?
நிம்பளுக்கு நிம்பல் புருஷன் மேலே உசுர், நிம்பல் புருஷன் கி நிம்பல் மேலே உசுர், நிம்பல் ரெண்டு பேர் கி உசுர் கி மேலே தோஸ்.
நீ சொல்றதெல்லாம் நெசந்தான். என் புருஷனுக்கு என் மேல உசுறுதான். நான் என்ன பேச்சு பேசினாலும் கேட்டுக்கிட்டு, நான் போடுறத தின்னுட்டு, நான் கொடுக்கறத உடுத்திட்டு தான் மண்டு மாதிரி இருக்கும். வந்து சேர்ந்தான் பிரபலம்னு, அவ்வளவுதான், என் குடும்பமே போச்சு.
मलामी मला की हाँ तिलकी माँ मला की बाकी करी का मता के
என்னது என் காத்துல வந்து என்னென்னமோ சொல்லுது? என்ன சொல்றாரு?
நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வர்றாங்கோ, சக்லாத்திலே சக்லாத்தி வர்றாங்கோ.
என்னது? அடச்சே, சக்கலத்துக்கு வர வேண்டாம், உங்க சாட்சியுமே வேண்டாம், வாங்க.
मले माँ मला की काल की मता के कटा के है,
நிம்பல் உக்கி மேலே சக்லாத்தி வரல, நிம்பல் புருஷன்க்கு செத் போறாங்கோ, உசுர்க்கி போறாங்க.
ஐயா ஐயா, என் புருஷன் ஒண்ணும் சாவாதே. நீ ஈய குண்டா தூக்கி போட்டாலும் சாவாது, மலையில இருந்து உருட்டினாலும் நசுங்காது. அத பத்தி எனக்கு கவலையே இல்லை.
மலாமே பாத்தி கலி கா சஹி பலா கச்சி கரஹா ஹை மலே கா ஹை காக்கி மலா சிர்கி கா ஹை காமி கலை கலா கட்டே கா ஹை கலை கதா ஹை.
என்ன என்ன சொல்லுது?
நிம்பல் புருஷன்க்கு தொழில் காட் மேலே நறுக்கி பிடிக்கிறாங்க இல்ல, நறுக்கி பிடிக்கிறான்,
நறுக்கி பிடிக்கல, நறுக்கி பிடிக்கல, நரி பிடிக்கிறாரு. நரி நரி.
நறுக்கி பிடிக்கிறான். காட் மேலே போறான், நறுக்கி பிடிக்கிறான். இங்கே புலி, சிங்கம், கரடி பக்கி பக்கி வர்றாங்கோ, பக்கி மேலே பட்டார்னு அடிக்கிறாங்கோ, தட்டார்னு மூளை செதறாங்கோ, உசுர்க்கி போறாங்கோ, செத்து போறாங்கோ. நிம்பல் புருஷன்க்கு.
நான் என்ன பண்ணுவேன்? சீலா, பாலா, ஐயோ என்ன ராமு, என் புருஷன் செத்து போடுவாமா? சாமி சாமி, நீ எது வேணாலும் சொல்லு சாமி, என்ன செய்யணும் சாமி? சாகாம இருக்கு. அவர் செத்து போட்டு எனக்கு யாரும் இல்லை சாமி.
தலாக்கி மதா ஹை
நிம்பல் கோவப்படுறான் இல்லே,
மிலி மீ மிலி தலாக்கா ஹை
நிம்பல் சண்டை செய்யறான் இல்லே,
டிக்ரி டிக்ரி கலா தலா ஹை.
நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வந்தாலும் சண்டை செய்யறான் இல்லே,
மலிமா பாத்திலி தலாக்கி கில்கி தா தலாக் கிரிக் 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 கிரிக்.
நிம்பல் வீட்டுக்கு மேலே சக்லாத்தி வந்தாலும் நிம்கி வீட்டுக்கு மேலே மக்ரானி.
நானா எனக்கு மகாராணியா வேண்டாம், என் சக்களத்தையே நல்லா மகாராணியா இருக்கட்டும். என் புருஷனுக்கு ஒண்ணும் இல்லாம அவளோட சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும். என் புருஷனுக்கு ஒண்ணும் வரக்கூடாது.
மிலிமா சல்கி தலா கத்தி பார்த்தி மலித்தி பிரதாக்கா குலவலக்கிரியாக
நிம்கி புருஷன்க்கு பட்டா கண்டம் இருக்கிறாங்கோ, நிம்பல் புருஷன்க்கு ஒரு மாசத்துக்குள்ளே இருக்கிறாங்கோ, செத்து போறாங்கோ.
மிலிமா சல்கி மாலா மிதி கலக்கு துருகாய் தீலி மலா தலக் காதி கிரிக் கிரிக் கத்ராகே
நிம்பல் புருஷன்க்கு சக்லாத்தி பேர்
பவளம் பவளம்.
பவளம்கி நிம்பல் புருஷன்க்கு ஒரு மாசத்துக்குள்ளே கண்ணாலம் செய்து வைக்கிறாங்கோ, நிம்பல் புருஷன்க்கு உசுர்க்கி இங்கே தங்குறாங்கோ, கண்டம் போறாங்கோ.
சரி, பவளத்தை கட்டி வைக்கிறேன் நான். என் புருஷனுக்கு ஒண்ணு வராது. நல்லா இருப்பாங்களா?
வர்றான் இல்லை, நல்லா இருக்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்க. சாமி சாமி, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க சாமி.
மிலி மிலா மிலி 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 தீதி கலா கத்தின் கிரிக்கா கா தோடு கட்டாகே.
நம்ம புரிஞ்சு இங்கே திங்கிறான் இல்லை, இமைக்கு மேலே பழையன் திங்கிறான்.
பவளா பவளா, இந்த அடுப்பை கொஞ்சம் பாத்துக்க உள்ள.
என்னவா பவளத்துக்கு? ஏ நீ வச்ச வேலைக்காரியனா அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க முடியாது.
இல்ல
என்ன இல்ல இல்ல,
நான் சொல்றத கேளுமா.
நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது?
ஏமா அப்படி விவரம் புரியாம பேசுற?
ஆமா, நீ விவரம் புரிஞ்சவ, நான் விவரம் புரியாதவ.
இந்த பாரு கண்ணு பவளம், எங்க அம்மா இல்ல, ஏன் இப்படி சண்டைக்காரி மாதிரி?
யார் சண்டைக்கு வர்றாங்க? நீ தான் சண்டைக்காரி.
இங்க பாருமா, மச்சான் பசியோட வருவாரு. இந்த கஞ்ச காய்ச்சி நீ இறக்கி வை, நான் கடிச்சுக்க மாங்காய் கொண்டு வரேம்மா. ஏன் அப்படி பாக்குற? என்ன அப்படி பாக்குறிய?
ஏய், என்ன புள்ள சண்டை ஆரம்பமா? ஐயா ஆத்தா ஐயோ அம்மா.
மச்சான், வா. அப்படி உனக்கு வேலை இல்லை, எப்பா பார்த்தாலும் சண்டை மேலதான்.
என்ன
இந்த வார மச்சான், நீயும் பவளமும் பேசிக்கிட்டு இருங்க, நான் கஞ்சிக்கு மாங்காய் கொண்டு வரேன்.
எங்க நூத்தரம் சொல்லு, நூத்தரம் சொல்லு.
போ மச்சான்.
ஐயோ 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 ஐயோ. ஆமா, இவ என்ன கஞ்சிக்கு மாங்காய் கொண்டுட்டு வரேன்னு உன்னை கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி விட்டு போறாளே.
அதானே புரியல, எப்ப பார்த்தாலும் புலியாட்டம் உரிமிட்டு கிடப்பா, இப்ப என்னடா பசு போல ஆயிட்டாளே.
ஆயிட்டாளே. ஒருவேளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து முட்டுவாளோ?
அது என்னமோ எனக்கு ஒண்ணும் புரியல.
இதெல்லாம் இவர்கிட்ட இருக்கு இந்த ஜூச்சமம் எல்லாம்.
என்னது?
என்னவா கட்டாக்கி கலா கத்திலிக்கி மடா மடா திரி பிடி கட்டி கிடு கிடு கிட்டி.
ஐயோ, இது என்ன பாஷை?
அதான்
ஓஹோ, அப்படியா சங்கதி?
அதான் காரணம்.
யாருங்க? என்ன
எல்லாம் ஆம்பளை பொம்பளைங்க.
நீ என்ன பேசுறது?
தமிழ் பேசுறேன்.
அது இருக்கட்டும், இங்க ஒரு பொம்பளை வந்தாளா?
பொம்பளையா இங்க வர்றா? இங்க இல்லாத பொம்பளை ஆம்பளையா?
அதானே.
டேய், இந்த கும்பல்ல தான் எங்காவது இருக்கணும், நல்லா தேடி பாருங்க. டேய், உள்ள என்ன?
உள்ள பாஞ்சட்டி குயிப்பான இருக்குது.
டேய், மரியாதையா சொல்லு, தோலை உரிச்சு போடுவேன். உள்ள யார் இருக்கா?
ராணி
எங்க கூர்த்தராணி இருக்கிறா. கூர்த்தராணியா எதுக்கு?
வெளியே வர சொல்லு. டேய், வெளியே வர சொல்லு.
ஏன் ஆள் வரமாட்டாங்க அவங்க.
தீர்தே ஆகட்டே.
யாருக்கு விட்டீனியா? ஐயோ
என்னென்ன
பாஞ்சு
ஐயோ, மோஜ வரணியா? ஐயோ, அவ சொல்ல கொடுத்தேன்.
என்ன உத்தரம்? இது என்ன பைத்தியங்களா?
ஆமா ஆமா, சொல்லு பிராஜனம்னா ஒண்ணு இல்ல, பூனைக்கறி சாப்பிடுறேன், பூனைக்கறி சாப்பிடுறேன்னு கேட்கறேன், பூனைக்கறி சாப்பிடுறேன்னு நீ சோறு.
டே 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 டே, நீ என்ன பாஷைடா பேசுறது?
ஆமா, இது எவ்வளவு
டே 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 டே, இப்ப நீ என்ன பாஷை பேசுற?
வரைக்கும் ஜெயில மாத்த வச்சு தோட்ட பத்தி. என்ன அப்படி முறைச்சு பாக்குற? அது நோட்டியா?
நொண்டியா? டே, என்ன உத்தரம்? ஒரே தலைவலியா இருக்க.
ஏன்
என்ன?
அந்த ஆசாமியே இங்க இல்லைங்க.
ஏன் சாமி? ஏன்
ஒருவேளை அந்த பொண்ணு இங்க வந்தாலும் வருவா, ஜாக்கிரதை.
நான் கட் போட்டுட்டு கூப்பிடுறேன்.
ஏன் பொண்ணு?
ஆத்து போகணும்.
ஏன் அது பொண்ணு அது பொண்ணு இந்த மோக்கரை எங்க கடைக்கு போகுது, கடைக்கு மட்டும் சோழி போடும்.
டே, எல்லாம் வாங்க.
அப்பாடா, எல்லா பயலும் தொலைஞ்சான். ஏமா நீங்க ஏன் இப்படி தனியா புறப்பட்டு வந்தீங்க?
மோக்கரை கட்டிக்கு கொக்கரை கொத்து போட்டு கோடு பட்டு தாடி போட்டு.
அம்மா அம்மா தாயே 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 அம்மா, ஐயோ ஐயோ அம்மா ஐயோ, அவெல்லாம் போயாச்சு. அந்த பாஷை வேணாம், நம்ம சொந்த பாஷைக்கு வந்து பொதிச்சோம்.
ஐயா, விஷயத்தை விளக்கமா அப்புறம் சொல்றேன்.
சரி.
நீங்க செய்த நன்றியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஐயோ, இது போதுமே இந்த காலத்துல.
ஐயோ,
ஏய்யா, ராத்திரி எப்படி நல்லா இருந்துச்சா?
என்னங்க வெறும் புளி குழம்புங்க, தொட்டுக்குற கூட ஒண்ணும் இல்ல.
அட புளி குழம்பு, நான் சோத்தையா கேட்டேன்? ராத்திரி நாடகம் நடிச்சேனே அது எப்படின்னு கேட்டேன்.
எந்த ஊர்லங்க?
குன்னக்குடியில. ஐயோ, இவன் சோத்தாண்டா போல இருக்க, ஏன் உயிரை வாங்குறான்? அதல்ல, 4 தடியனுங்க வந்தானுங்களே, அவனுங்க மூஞ்சில கரிய பூசி அனுப்புனேன் இல்ல, அந்த நடிப்பு எப்படின்னு கேட்டேன்.
ஐயே, அது நடிப்பா? 4 படி உப்பு.
ஓஹோ, 4 படி உப்பு கொண்டாந்து இருக்கிறியா? 2 படி உப்பு இவன் வாயில கொட்டி தண்ணிய ஊத்து. ராத்திரி புளி குழம்ப குடிச்சிட்டு இது வரையிலும் உளறான், இன்னமும் உளருவான் போல இருக்கு.
இந்த பாரு, ராத்திரி இங்க வந்தாங்களே அவங்க நடிச்சதுதான் நடிப்பு.
அப்புறம் நல்லா தெரியுமே, நல்லா தெரியுமே.
அவங்க யாருன்னு தெரியுமா?
என்ன ராத்திரி வந்தவங்கள இது வரையிலும் தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் நம்ம என்ன மனுஷனா?
அப்ப யார் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க அம்மாவுக்கு பொண்ணு.
அவங்க ராணி அம்மா.
என்னது?
சித்திரபுரி ராணி அம்மா.
பாரியா, சித்திரபுரி ராணி. நீயா? நீ புளி குழம்பாச்சுத. சித்திரபுரி ராணி அம்மாளே இவ்வளவு லட்சணமா இருந்தா உங்க குழந்தை என்ன லட்சணமா இருக்கணும்? ஐயோ ஐயோ. அட சொல்ல சாம்பிராணி.
சித்திரபுரிக்கே ராணி.
சித்திரபுரிக்கே ராணியா? அப்படி சொல்லு.
அது சரி, அவங்க எதுக்காக இங்க வந்தாங்க?
நான் நினைக்கிறேன் கையில தகர கோலை வச்சிருந்தாங்க, ஆட்டுப்பால் வாங்க வந்திருப்பாங்க.
அவங்க ஆட்டு பாலும் வாங்க வரல, மாட்டு பாலும் வாங்க வரல.
பின்ன எதுக்கு வந்தாங்களா சொல்ல?
எதுக்கு வந்தாங்களோ? ஒருவேளை நம்ம சாமியார்கிட்ட இந்நேரம் சொல்லிட்டு இருப்பாங்க.
நான் எப்படியும் அவரை அடைவது என்று விரதம் கொண்டிருக்கிறேன். என் விரதம் முடியாமல் நாடு திரும்ப மாட்டேன் என்று சபதம் கூட செய்திருக்கிறேன்.
அடுத்து முயன்றாலும் ஆக நாளன்று எடுத்த கருமங்கள் ஆகா. நீ என் ஆசிரமத்திலேயே தங்கியிரு. உனது விரதம் நிறைவேறும் காலம் வரும்.
சுவாமி, தாங்கள் செய்யும் இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
இது என் கடமை. நான் செய்வது உனக்கு மட்டும் உதவியல்ல, அழகேசனுக்கும் அழகாபுரிக்கும் நான் செய்ய வேண்டிய நன்மை. கவலைப்படாமல் இரு.
சந்தேகப்படாதீங்கம்மா, நான் சொல்றத நம்புங்க. உங்க மகாராணி அம்மா சந்தோஷமா சாமியார் ஆசிரமத்துல இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்மா, அவங்க சொல்லித்தானே நான் உங்களை தேடி வந்தேன்.
அக்கோய், இவங்கதான் மந்திரி மாளா? இவங்களுக்காக தானே ராணிம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, பின்ன இருக்காதா? வாங்கம்மா, சீக்கிரம் ஆசிரமத்துக்கு போவோம்.
ஆமாமா, வாங்க வாங்க.
எப்படி சமாளிக்க முடியும்? ராணியை பார்க்க வேண்டும் என்பவர்களுக்கு என்ன சொல்வது?
என்ன சொல்வது? ராணியை பார்க்க இயலாது என்று சொல்ல வேண்டியதுதான். எத்தனை நாளுக்கு அப்படி சொல்லி சமாளிக்க முடியும்?
நான் சொல்வது போல் செய். இதனால் யாவருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், சித்திரபுரி மகாராணி 2 மண்டலங்கள், அதாவது 90 நாட்கள் மௌனவிரதம் அனுஷ்டிக்கப் போவதால் பொதுமக்களை பார்க்க மாட்டார்கள், பொது கூட்டங்களிலோ அல்லது அரசாங்க அலுவல்களிலோ கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று நாடெங்கும் பறைசாற்றிவிடு. சரி. அரண்மனைக்குள்ளே கூட நம்மை தவிர இந்த விஷயம் வேற எவருக்கும் தெரியக்கூடாது. ஜாக்கிரதை. சரி.
அடடே பவளம், நீ இங்கேயா இருக்கிற?
அம்மா, நீ இப்ப என்ன சொன்ன?
ஐயோ ஐயோ, நான் ஒண்ணு என்ன சொன்னேன்? நான் பெரிய வளையல சொன்னேன். ஆமா, அவ எங்க?
எவ?
அவ பெரியவ
ஆசிரமத்துக்கு போயிருப்பா.
என்னது ஆசிரமம்? ஏன் அந்த சிரமத்தை இவ எடுத்துக்கிட்டா?
அவனும் சிரமம் எடுத்துக்கல. சாமியாரு ராணி அம்மாவுக்கு நாட்டியம் கத்து கொடுக்கறாரு, ஆதபாக போயிருப்பா.
சாமியாரெல்லாம் நாட்டியம் ஆட ஆரம்பிச்சுட்டாங்களா? ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ ஐயோ, சாமியார் நாட்டியம் ஆடல, நம்ம ராணி அம்மாவுக்கு சாமியாரு நாட்டியம் கத்து கொடுக்கறாரு.
அப்படியா அது கதை? ஆமா, அது இருக்கட்டும். இந்த நாட்டியம் ஆடுற தொழில் இருக்கே, இது நமக்குத்தான் சொந்தம் இல்லையா? அது வயிற்று பொழப்பு. இந்த ராணி அம்மா எதுக்கு நாட்டியம் கத்துக்கிறாங்க?
அது என்னமோ பெரிய இடத்து பொல்லாப்பு நமக்கு என்ன?
அடே அப்பா, எம்புட்டு கூட்டம், எம்புட்டு கூட்டம், எம்புட்டு கூட்டம். ஆம்பளை பொம்பளை அத்தனை சாதியும்ல போகுது.
அதுல குழந்தை சாதி ஒண்ணு போச்சுதா?
போகுது.
மூஞ்சிய பாடுற, ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டே ஜாதி தீர்ந்து போச்சு. அப்புறம் என்ன என்ன அத்தனை சாதியும் போகுது.
ஆமா மச்சான், இவங்க எல்லாம் எங்க போறாங்க?
நாளைக்கு அரண்மனையில கலை விழா, அதுல இவங்கெல்லாம் கலந்துக்க போறாங்க.
அது என்ன கலவலா?
கலவலா ஆடினா நாட்டியம் நல்லா ஆடுறவங்க, பாட்டு நல்லா பாடுறவங்க, கவி நல்லா எழுதுறவங்க, இவங்களுக்கெல்லாம் முதல் பரிசு கொடுப்பாங்க.
மச்சான், அப்ப நானும் போய் ஆடி பரிசு வாங்கிட்டு வரேன்.
வேணாமா, நீ சும்மா இரு. அன்னைக்கு நீ ஆடியே எவனோ ஒருத்தன் கத்தியை விட்டு எறிஞ்சான்.
அப்போ மச்சான், நான் மட்டும் அரண்மனைக்கு போய் மகாராஜாவை தனியா பார்த்து அவர் முன்னால ஆடி பரிசு வாங்கிட்டு வரேன் மச்சான்.
சரி, எவனாவது ஈட்டியை விட்டு எறியட்டும். ஐயோ, நம்மளாம் என்ன வாழறதா விழுந்து சாகிறதா? அப்படியே நீ போகலான்னாலும் அரண்மனைக்குள்ளார போக முடியாது.
ஏன்?
மகாராஜாவுக்கு பெண் வாடையே கூடாதான்.
ஏன் அப்படி?
அவரு நல்ல மனுஷன், பக்தி மார்க்கத்துல ஈடுபட்டு சதா பரமசிவனே வேண்டிக்கிட்டு இருக்காரு. என்ன போறையா இப்படி ஒண்ணுக்கு ரெண்டை கட்டிக்கிட்டு படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் மச்சான், எங்க ரெண்டு பேரை கட்டிக்கிட்டதுனால உனக்கு என்ன குறவா போச்சு?
ஐயோ, நான் ஒண்ணு ஒன்னையும் சொல்றதுன்னா ஒவ்வொரு ராமாயணம் எழுதணும், அது தேவையே இல்லை.
ஏன்?
நான் ஒண்ணு நினைக்கிறேன்.
என்ன?
உங்க ரெண்டு பேரையும் விட்டு பிரிஞ்சு மகாராஜா கூட போய் சேர்ந்து நானும் பக்தி மார்க்கத்துல இறங்கலான்னு பாக்குறேன்.
மச்சான் போ மச்சான்.
அப்பா வர்றேன்.
மச்சான், நாங்க ரெண்டு பேரும் சிஷ்யங்களா வந்து உனக்கு தொண்டு செய்யறோம்.
அம்மா, எனக்கு துண்டும் செய்ய வேணாம், வேஷ்டியும் செய்ய வேணாம். இது ஏதுடா அது இந்த துணியில ஒட்டிட்டு வர மூட்டை பூச்சி மாதிரி என்னை விட்டு பிரிய மாட்டீங்களா? சே சே சே. டேய் இரு வரேன்.
உட்காரு. இதுல யார் யார் கல்யாணம் பண்ணிக்கல?
எனக்கு ஆகலைங்க.
நீங்க?
எனக்கு ஆகலைங்க.
ஆஹா, நீங்கெல்லாம் பெரிய பாக்கியம் செய்தவங்க. உங்களை எல்லாம் உசுரோட சமாதி பண்ணி தினசரி கும்பிடணும். ஏ தம்பி, அங்க யாரும் ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன்?
நான் ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிருக்கேனே.
நீ வாழ்க, நீ கடைசி வரல அந்த அம்மாளோடவே இருந்து வாழ். கொஞ்ச நேரம் எனக்கு விடுதலை கொடுக்கப்படாதா? முடியாதா? பாத்துக்கிட்டீங்களா? ஏ, யாரும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கப்படாது. அப்படி ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க வீடு கூந்து அடிப்பேன். ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பாடு திண்டாட்டம்.
இதனால் சகலருக்கும் அறிவிப்பது என்னவென்றால், நாளை நமது நகரில் நடக்கப் போகும் கலை விழாவிற்கு தேர்ந்த கலைஞர்களுக்கு இடம் உண்டு.